இன்னும் சில மாதங்கள்ல ஃபெஸ்டிவல் சீசன் ஆரம்பிக்க போகுது. இந்த ஃபெஸ்டிவல் சீசன் அப்படின்னாலே நம்ம சந்தோஷமா ஊருக்கு போறது, நம்ம நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்குறது, ஷாப்பிங் பண்றது, ஸ்வீட்ஸ் வாங்குறது, வீட்டுல செலிப்ரேட் பண்றது, இது எல்லாத்தையும் தாண்டி வெளியூர்ல வேலை பார்க்குறவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கிறது. ஏன்னா நீங்க ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்ல பஸ்ல டிராவல் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி ஃபேரும் ஜாஸ்தியாகும், உங்களுக்கு டிராவல் டைமும் ஜாஸ்தியாகும், கொஞ்சம் டயர்டாகவும் ஃபீல் பண்ணுவோம். இது எல்லாத்தையும் விட ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நீங்க டிராவல் பண்ணணும் அப்படின்னா ட்ரெயின் தான் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றது அப்படிங்கிறது இந்தியால சாதாரணமான விஷயமே கிடையாது. சொந்த ஊர்ல இருந்து வெளியூர்ல போய் தங்கி படிக்கிற இல்ல தங்கி வேலை செய்யற ஒவ்வொருத்தருமே இதோட ப்ரெஷரை நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது இந்திய ரயில்வே இப்போ புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ரவுண்ட் ட்ரிப் ஃபேர் அப்படின்னு இதை அறிமுகப்படுத்துறாங்க. இது என்ன, இது எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இந்த ரவுண்ட் ட்ரிப் பேக்கேஜ் ஸ்கீம் அப்படிங்கிறத இந்திய ரயில்வே அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஃபெஸ்டிவல் டைம்ல இல்ல அதிகமான அளவுல மக்கள் பயணப்படுற டைம்ல ரொம்ப ரஷ்ஷா இருக்கும். அதை தவிர்க்கிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்றோம் அப்படின்னு இந்திய ரயில்வே தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ரவுண்ட் ட்ரிப் பேக்கேஜோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணும்போது, அதாவது ரிட்டர்ன் டிக்கெட்டும் சேர்த்து புக் பண்ணும்போது உங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் இதுல கன்செஷன் கிடைக்கும். இப்போ இந்த ரவுண்ட் ட்ரிப் பேக்கேஜ் ஸ்கீம்னா என்ன, யாரெல்லாம் இதை எப்படி பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரவுண்ட் ட்ரிப் பேக்கேஜ் அப்படின்னா நீங்க ஒரு ஊருக்கு போறதுக்காக டிக்கெட் புக் பண்ணும்போது ரிட்டர்ன் டிக்கெட்டையும் சேர்த்து புக் பண்ணணும். அதுதான் ரவுண்ட் ட்ரிப் பேக்கேஜ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நீங்க போயிட்டு வரதுக்கான அந்த டிக்கெட்டை மொத்தமா புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட பேஸ் ஃபேர்ல இருந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் கன்செஷன் கொடுக்குறாங்க. இதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அது என்னெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த ட்ரெயின் டிராவல்ல போறதுக்கும் வரதுக்கும் சேர்த்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த கன்செஷனை எடுத்துக்க முடியும். உதாரணத்துக்கு நீங்க இப்போ சென்னையில இருந்து திருநெல்வேலி போறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கு நீங்க ஏசி கோச்ல புக் பண்ணி போறீங்க. ரிட்டர்னும் அதே ஏசி கோச்ல தான் நீங்க புக் பண்ணணும். அப்படி புக் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு இந்த கன்செஷன் கிடைக்கும். ஸோ நீங்க போகும்போது ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இல்ல ரிட்டர்ன் வரும்போது செகண்ட் கிளாஸ்ல இப்படி மாத்தி கிளாஸ் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த கன்செஷன் கிடைக்காது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க போயிட்டு வர்றது இந்த ரெண்டு ஜேர்னிலையுமே ஒரே மாதிரியான ஆட்கள் தான் இருக்கணும். உதாரணத்துக்கு நீங்க இங்க இருந்து போகும்போது ஒரு அஞ்சு பேருக்கு டிக்கெட் புக் பண்ணிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ரிட்டர்ன் டிக்கெட்டும் அதே அஞ்சு பேருக்கு இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த ரவுண்ட் ட்ரிப் பேக்கேஜ் ஸ்கீம்ல அவங்க எலிஜிபிள் ஆவாங்க. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான கிரைட்டீரியாவா வச்சிருக்காங்க. ஒருவேளை நீங்க ரிட்டர்ன் வரும்போது ஏதாச்சும் ஒன்று ரெண்டு நபர்கள் வரல, அவங்களுக்கு நீங்க டிக்கெட் புக் பண்ணல அப்படின்னா இந்த ஸ்கீம்ல உங்களுக்கு கன்செஷன் கிடைக்காது. அதுக்கப்புறம் இது முழுக்க முழுக்க இந்த பண்டிகை காலங்கள்ல நடக்கிற ரஷ்ஷஸை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த காலகட்டத்துல மட்டும்தான் இது அவைலபிளா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்க உங்களோட கம்ப்ளீட்டா ஊருக்கு போறது, ஊர்ல இருந்து திரும்பி வர்றது அப்படின்னு எல்லாத்தையுமே நீங்க ரயில் மூலமா பண்ணணும் அப்படிங்கிறத என்ஷூர் பண்றதுக்காக தான் இந்திய ரயில்வே இப்படி ஒரு ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. இதன் மூலமா நீங்க இந்தியன் ரயில்வே வழங்கக்கூடிய எந்த ஒரு ட்ரெயின்ல பயணிச்சாலும் சரி, எந்த ஒரு கிளாஸ்ல பயணிச்சாலும் சரி, அது ஸ்பெஷல் ட்ரெயினா இருந்தாலும் சரி, எதுல பயணிச்சாலும் இதுக்கு நீங்க எலிஜிபிள் ஆவீங்க. இது எப்போல இருந்து நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நீங்க அக்டோபர் பதிமூணாம் தேதி டிக்கெட் புக் பண்றதுக்கான ஓப்பனிங் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அப்போல இருந்தே இது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய ஃபெஸ்டிவல் சீசனான அக்டோபர் பதிமூணுல இருந்து அக்டோபர் இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆகஸ்ட் பதினாலாம் தேதியில இருந்து அதுக்கு நீங்க புக் பண்ண ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி உங்களோட ரிட்டர்ன் ஜேர்னிக்கும் நீங்க சேர்த்து புக் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்திய ரயில்வே அறிமுகப்படுத்தி இருக்கிற புது ரவுண்ட் ட்ரிப் பேக்கேஜ் ஸ்கீம். நீங்க அடிக்கடி ட்ரெயின்ல பயணம் பண்ற ஒரு நபரா நீங்க இந்த ஸ்கீமை எப்படி பாக்குறீங்க அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.